நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC group 1க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா புதிய சிலபஸ் வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் குறிப்பாக எந்தெந்த பகுதியில் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயின்ஸுக்கும் சிலபஸ் வந்து புதுசாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரிலிமினரிக்கும் வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் வந்து புதுசாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம முதல்நிலை தேர்வுக்கு, ஓகேவா, மொத்தம் 200 கொஷின். அதில் ஜிகே பார்ட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்டில் 175 கொஷினும், மேக்ஸ் டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 கொஷினும் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகேவா, இதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய யூனிட் 1ல் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் சயின்ஸு, இதில் வந்து 10 கொஷின் தான் வரும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், இந்தியாவுடைய புவியியலில் வந்து பார்த்திங்கன்னா 10 கொஷின் தான். அடுத்தது இந்திய வரலாறு பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம், இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 25 கொஷின், ஓகேவா, வரும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான பகுதி வந்து பார்த்திங்கன்னா யூனிட் 4 தான். கிட்டத்தட்ட நமக்கு 40 கொஷின் வந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பாலிட்டியிலேருந்து மட்டும் கிட்டத்தட்ட 40 கொஷின், அதாவது சிலபஸ் கம்மி, ஆனால் வந்து இதில் கொஷின் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகம். அடுத்ததாக இருக்கக்கூடிய டாபிக் வந்து பார்த்திங்கன்னா யூனிட் 5 இந்திய பொருளாதாரம் தமிழ்நாடோடைய வளர்ச்சி நிர்வாகம், இதிலிருந்து 50 கொஷின். இப்போ நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியது வந்து பார்த்திங்க அப்படின்னா யூனிட் 4, அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா பாலிட்டி, அதுக்கப்புறம் யூனிட் 5 இந்தியன் எக்கனாமி, அதுக்கப்புறம் தமிழ்நாடுடைய வளர்ச்சி நிர்வாகம். இதுக்கு தான் நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா யூனிட் 6 தமிழ்நாடு வரலாறு பண்பாடு மற்றும் அரசியல் இயக்கம், இதுக்கு வந்து ஒரு 40 கொஷின். ஓகேவா, இதுவும் ரொம்ப ஒரு முக்கியமான பகுதி. அடுத்து பாருங்கள், மேக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 கொஷின் கேட்போம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அந்த மேக்ஸில் 2 டைப்பாக பிரிச்சிருக்காங்க. இன்னொன்று என்னென்னா சைக்காலஜி ஒரு 10 கொஷின் கேட்போம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகேவா, இப்போ இதுதான் புதிய சிலபஸில் வந்து நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த முக்கியமான விஷயங்கள், எவ்வளோ கொஷின் கேட்பாங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி பழைய சிலபஸில் இருந்து தான் கொஞ்சம் சிலபஸை மெர்ஜ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில அந்த டைட்டில்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்துருக்காங்க. ஓகேவா, இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரிலிமினரிக்கும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, மெயின்ஸுக்கும் புதுசாக சிலபஸ் வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம்.